சரி, அடிச்சிருவோன்னா. யார் அடிச்சா? யார் அடிச்சா? கியாங்கியா குருவி நான் கியாங்கியாங்கோ. நெல்லி மரமே நெல்லி மரமே சின்ன குருவி நான் சின்ன குருவி நான் மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு கியாங்கியாங்கோ. அடுத்து எங்க போச்சு? முருங்கை மரமே முருங்கை மரமே சின்ன குருவி நான் சின்ன குருவி நான் மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு. அடுத்தது அதுவும் கொடுக்கலையாமா. அடுத்து எங்க போச்சான் தெரியுமா? வாழை மரத்துக்கிட்ட போச்சான். வாழை மரமே வாழை மரமே சின்ன குருவி நான் மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு கியாங்கியாங்கோ. அதுவும் கொடுக்க மாட்டேன்ட்டான். கடைசியா குருவி எங்க போச்சு தெரியுமா? ஆலமரத்துக்கு போயிருக்கு. ஆலமரமே ஆலமரமே சின்ன குருவி நான் மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தருவேனே தருவேனே சின்ன குருவிக்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவேனே. ஆலமரம் கொடுத்துட்டாமா இடம். அதுக்கப்புறம் பெரிய காத்தடிச்சுச்சான். பெருங்காற்றும் வந்தது இடியும் மழையும் வந்தது அந்த பாவம் நெல்லி மரம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது இடியும் மழையும் வந்தது அந்த பாவம் வாழை மரம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது இடியும் மழையும் வந்தது முருங்கை மரம் தரையில் சாய்ந்தது. அந்த பாவம் முருங்கை மரம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது இடியும் மழையும் வந்தது அந்த பாவம். அம்மா தப்பா படிச்சுட்டேன். ஆலமரம் நிமிர்ந்து நின்றது. கருணையுள்ள ஆலைமரம் தலை நிமிர்ந்து நின்றது. நீ இடம் கொடுப்பியா? ஆலமரம் மாதிரி இடம் கொடுப்பியா லூபி குட்டி? முருங்கை மரம் இடம் கொடுக்கலையாம், வாழை மரம் இடம் கொடுக்கலையாம், நெல்லி மரம் இடம் கொடுக்கலையாம் கியாங்குருவிக்கு. ஆலமரம் மட்டும்தான் மழை வந்ததும் கருணை உள்ள ஆலமரம் நிமிர்ந்து நின்னுச்சான். என்ன நீ இடம் கொடுக்கணும்னு குட்டி குருவிக்கு இடம் கொடுன்னு, என்ன குட்டி குருவிக்கு இடம் கொடுன்னு. சிச்சிரி ஈ சிச்சிரு சிச்சிரு சிச்சிரு. பாட்டு படிச்சுட்டே தான் சாப்பிடணுமா? மணி எத்தனை தெரியுமா? 11, 10:30. தூங்கணுமா எப்படி? குட் நைட் சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
Good night.
Good night சொல்லு குட்டி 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 குட்டி.